Hi guys, வணக்கம் and welcome back to our channel Immantalkies. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
சூத்த மூடிட்டு இருக்க மாட்டேயாடா?
PS2 வந்து ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஜாலியாக விளையாட போகிறோம். ஸோ அதை தான் வந்து நீங்கள் பார்க்க போறீங்க.
Are we looking at yet another cover here?
சரி ஓகே, சிங்கிள்ஸ் போடு போடு போடு. சிங்கிள்ஸ்
போடுமா? நம்ம டேய் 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 இருங்கடா டேய்.
நம்ம வந்து பிராக் லென்சர் வச்சிருக்கோம்.
எங்கடா இருக்கான்?
ஹரிஷி, நீ யாரா வைக்க போற? ஏய், நீ யாரா வைக்க போற?
டேய், எப்ப பார்த்து இவன் தானே வச்சுக்கிறான்.
போன வாரமே அதை நான் எடுத்து வச்சிட்டேன்.
சிறப்பான ஆள் நீ.
எனக்கு எப்பவுமே கோல்டு பர்கர் ரொம்ப பிடிக்கும்.
சரி ஓகே, நீ என்ன வச்சிருக்க?
செம்மையா இருக்கும். நாம வந்து ட்ரிபிள் ஹெச்டா. ட்ரிபிள் ஹெச்டா.
ஏய், டாக்டர் திவாகர்டா.
அங்க பாரு, ட்ரிபிள் ஹெச்டா. நானு
ஓகே, ட்ரிபிள் ஹெச் வச்சிருக்கான் தம்பி. தம்பி அந்த லேடிஸ் வச்சுக்கோப்பா.
சரி, அண்டர்டேக்கரா?
அண்டர்டேக்கர்லாம் சீக்கிரமா வீக் ஆயிடுவான். அவன் என்ன சொல்றான்னு வச்சா
தெரியுது, நீ மூடு.
சரி வா, சரி போறா டேய்.
வாங்கடா டேய்.
ஸ்டார்ட் பண்ணுங்க கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா வெறித்தனமான ஒரு மேட்சை பார்க்க போறீங்க. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப நாள் ஆயிடுச்சு ஆடி. ஏன்னா வந்து கொரோனா டைம்லலாம் பார்த்தீங்கன்னா இதுதான் எங்களுக்கு பயங்கரமான என்டர்டைன்மெண்ட்டு. இது வந்து போட்டோம்னா காலையில் போட்டோம்னா வச்சுக்கோங்க, நைட்டு எப்போ ஆகுதுன்னு தெரியாது. அந்த அளவுக்கு வெறித்தனமாக அனுப்புவோம். வெறும் சாப்பாடு மட்டும் தான் சாப்பிடுவோம். அந்த டைம் மட்டும் தான் வெளில போவோம். மற்றபடி ஃபுல்லாக ஜாய்ஸ்டிக் இருக்கும். பார்த்தீங்கன்னா நட்டுலாம் உடைக்கலாம் சொன்னோன்னையும் இப்போ தெரியும். இப்போ நட்டு கைண்டு வைப்பீங்க. விளையாடும் போது நைஸாக ஜாய்ஸ்டிக்கை கட்டி விட்டுறது, இப்படி ஆட தெரியாம தேய்ச்சின்னு இருக்கிறதுலாம் எதுவும் பண்ணக்கூடாது. கோல்மால் எல்லாம் பார்க்கக்கூடாது.
என்ன சொன்னீங்க? நான் திருடரேனா?
வாங்கடா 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 வாங்கடா. ஐயோ
சத்தி ஸ்டார்டிங்லேயே வாங்குறான்.
நண்பா என்ன மறந்துட்டியா, தோழா என்ன மறந்துட்டியா?
டேய், ஒருத்தர் ஒருத்தர் அடிக்கலடா, ஏன்டா?
வா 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 வா, ஓ ஷாட் ஓ ஷாட் போடு. அண்டர்டேக்கருக்கு போடு. அண்டர்டேக்கர் உடம்பு வீக் ஆகுது. தம்பி உள்ள வா தம்பி. தம்பி என்ன பயந்து ஓடுறீங்க? உள்ள வாங்க, உள்ள வாங்க தம்பி, உள்ள வாங்க தம்பி. அவ்வளவுதான், வெளியே அமிச்சிட்டேன். ஒருத்தனை வெளியே அமிச்சாச்சு. அண்டர்டேக்கர் யாரு? ஹரிஷ் தானே? கைஸ் அண்டர்டேக்கர் பாத்தீங்கன்னா முடிக்க போறோம் அண்டர்டேக்கர்.
அம்பேர் என்ன முடியுங்க?
எனக்கு துரோகம் பண்ணது உண்மைங்க மேடம்.
தம்பி பிளாக் பிளாக் தம்பி, அது பிளாக் தம்பி. நான் போடுறேன் பாரு ரெட் ஸ்மாக். கைஸ் பாத்தீங்கன்னா ரெட் ஸ்மாக் போட்டாச்சு ஹரிஷ்க்கு. அண்டர்டேக்கர் சாவடா.
டேய், ஒருத்தர் கதை விட்டுட்டு இருக்க பாரு. டேய்
காப்பாத்துறீங்களா?
டேய் டேய், நீ ஏன்டா நீ வர? டேய் போடா, வெளிய போடா.
ஏந்திரா பவி.
வாய்ப்பே இல்லடா.
ஐயோ,
அவன் அம்பேர் ஏன்டா சாப்பிடுறீங்க?
அம்பேர் ஏன்டா அடிக்கிற? டேய் பிராக் லென்சர் உடம்பு வீக் ஆயிடுச்சு. அதுக்குள்ள அந்த அளவுக்கு அடி வாங்கியிருக்கேன் தர்மடி.
சீ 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 ரெ நோ நீ சீ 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 ரெ நோ நீ சீ ரெ சீ ரெ சீ.
ரெண்டு பேரும் அடிக்கிறானுங்கப்பா.
கோல்டு பேக் ஸ்மாக் போட்டானா?
பிளாக்டா பிளாக்டா பிளாக்டா. ஐயோ பிளாக்டா ஓடுறா. ஐயோ
ஏய் என்ன பின்ஃபால் போடுற?
ஆமா ஏய் தோத்துறேன்னா வெளிய போயிடடா மோனே.
ஓ அது வேறயா இருக்கா? உடனே ஓகே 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 ஓகே. ஏய் இப்போ என்ன பத்தி தெரியாம மாட்டீங்க. இப்ப பாரு, இதுக்கப்புறம் பாரு. பாத்தியா டைரக்ஷன் மாத்தி எப்படி தப்பிச்சேன் பாத்தியா?
பரோட்டானாலே அது மாறன் பரோட்டா.
ஐயோ ஸ்மாக் மிஸ் ஆயிடுச்சு.
நாம எங்க அடிக்குது?
ஸ்மாக் மிஸ் ஆயிடுச்சு. Red smack red smack red smack red smack போடு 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 போடு. இந்த அம்மாள் திரும்ப உன்னை எழுப்பி விட்டு அடிக்கவா? கத்தி என்னிடம் வராதீங்க, பகிர்ந்து விடுவேன்.
அங்க வர்றா உனக்கு நான் உனக்கு ரெட் ஸ்டார் போடுவேன்டா. வர்றா அங்க வர்றா.
ஒரு தலையை வீக் பண்ணிட்டான்டா, அடிச்சு வெளியே தள்ளுறான்டா இவன்.
ஐயோ டேய், டேய், அவசரப்பட்டு வந்துட்டேன்டா.
போடுறா தம்பி, விடாதடா அவனை, அடிச்சு துரத்துறா. ஆடியன்ஸ் கிட்ட ஓடுறா தம்பி. ஏந்திரா ஆம்பளை தான் ஏந்திரான்னு சொல்றேன் பாரு. அங்க பாரு, ஏந்திரா ஏந்திரா டேய், ஏந்திரா ஏந்திரா ஏந்திரா.
பாத்துக்கிட்டு இருந்தா எங்கனாலயே தாங்க முடியல, நீங்க எப்படின்னே தாங்குனீங்க?
எல்லாம் பழகிருச்சுடா.
கைஸ் கைஸ் நான் கிளம்புறேன் கைஸ், பேண்டேஜ் போட்டு வரேன் கைஸ் நான்.
தம்பி வாப்பா தம்பி.
கைஸ் எங்க
நீங்க ஜென்ஸ் இல்ல லேடிஸ்ன்னு கருதப்பட்டு உங்க தலையில கனகாமரம் பூ வைக்கப்பட்டு
வரேன் பாரு. இப்ப அங்கிருந்து ஓடி வருவேன். இப்ப நானு ஓடி வரட்டா? ஏ பிக் ஷோ
அங்க பாரா.
ஏய் ஏய்
போடுறா உனக்கு. என்ன பண்றீங்க ரெண்டு பேரும் விளையாடுறீங்களா? அங்க பாரா. ரெண்டு ட்ரிபிள் அடிச்சா.
தம்பி அங்க கோல்டு பேக் படுத்துட்டார், பின்பால் போட்டு முடிச்சிட்டோம்.
இரு பையன் பையன் இரு. நெக்ஸ்ட் வந்து இப்ப இது இவனுக்கு கோல்டு பேக் வா.
போடு.
கோல்டு பேக் வா.
போடு.
கோல்டு பேக் வா.
போடா. இந்த
ஐயோ டேய் டேய் டேய்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான், நம்ம தான் நம்ம தான்.
ஆமாதான் ஆமாதான்.
சைக்கோ செங்கல்ரா நானு. கோல்டு பேக் ஒரு எக்ஸ தெரிஞ்சு வச்சுக்கின்னு அப்படியே பண்ணிருக்கான்டா. சத்தியமா பவி ஏன் நீ உயிரோட இருக்க மாட்டான். எல்லாருக்கும் பேக்ல ரெண்டு வைக்கிறான்டா. படுக்க வச்சிரு. அச்சு போடுற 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 அவனை.
எல்லாரையும் அடிச்சு படுக்க வச்சான்டா. தம்பி பின்ஃபால் போனுங்க தம்பி. நைஸா வந்து நைஸா இந்த பாக்ஸ் எடுத்து பாக்ஸ் கொடுத்து சேர் எடுத்துடணும். சேரை கொடுத்துட்டு ஐயோ போடு போடு.
டேய் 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 டேய், யாரா இவன்?
என்னடா வயித்து புடிச்சுக்கிறான்?
உனக்கு ஆகணும்டா.
போடு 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 தம்பி, ஒண்ணும் பண்ண முடியாது. ரத்தம் வந்துச்சு, ஃபுல் பாடி லீக்கு. இந்த ஷாட்ல கண்டிப்பா மாட்டிப்பேன். அவ்வளவுதான்.
உன்னை இப்ப நான் பலாருன்னு அறிவேன், மூடின்னு வாங்கிக்கணும்.
இந்த ஷாட் கன்ஃபார்ம் மிஸ்ஸே இல்ல. ஹரிஷ் அவ்வளவுதானா? இப்போ யார் ஜெயிச்சோம்? இப்போ என்ன ஜெயிச்சோம்? இப்போ
நான் தான் ஜெயிச்சிட்டேன்டா.
ஓ, நீ பின்ஃபால் போட்டா ஜெயிச்சிட்டியா?
எஸ், பின்ஃபால் போட்டா ஜெயிச்சிட்டேன்டா.
என்னடா டேய்? இல்ல இல்ல இல்ல,
நான் இன்னும் நிறைய எதிர்பார்த்தேன்டா. நீ போனதுக்கு அப்புறம்
நானும் எதிர்பார்த்தேன்டா.
ஏய், இப்படி பின்ஃபால்னா அப்ப பவி போட்டு முடிச்சு நான் கை நீட்டாத.
தலை பல வருமா?
சைடு கேப்ல அம்பையர் காசு வாங்கிட்டு கை தட்டிட்டு
அவங்க வந்து 3 பேருக்கு நான் தான் பிளட் வர வச்சேன்.
அண்டர்டேக்கர் அனாதையா படுத்துட்டு இருக்கான்.
தொடுங்க சார்.
இங்க பாருடா. என்ன லீக் மேட்ச் பண்ணலாமா?
வேஸ்டா போயிடுச்சா பிளான்.
இரு இரு.
நீ சொல்லும் போது ஆனா நான் பண்ண பாத்தியா? சேர் எடுக்க சேர்.
சோ கைஸ், ஃபைனலா பாத்தீங்கன்னா நம்ம சக்தி வந்து வின் பண்ணிட்டான். அம்பையருக்கு காசு கொடுத்து வின் பண்ணிட்டான். மானங்க.
ஏய், 3 பேரும் பிளட் வர வச்சேன் நான் தான்டா.
மனுஷனே இல்ல தெரியுமா?
சரி, அவன் தான் வின் பண்ணிட்டான். சோ இதே மாதிரி ஃபன்னான வீடியோஸ்லாம்
ஆனா வந்து இமானே, அது ஹைலைட் என்ன பண்ண இருந்துச்சு? பாட்டு இருந்தல, அது நீ வந்து பாக்ல நீ கிடையாது, கோல்டு பேக் நீ.
நாங்க மாத்தி
அதுதான் நாங்க போற போற மாத்தோம்டா.
நினைச்சேன் என்னடா நடுவில் நம்ம ஏதோ பண்றோம் ஒர்க் ஆக மாட்டேங்குது. சரி, நம்ம தான் சரியா தெரியாம பண்றோம்னு நினைச்சேன். மொத்தத்துல வந்து அப்ப நான் இந்த மேட்சோட வின்னரே நான் தான்டா.
நீ கிடையாதுடா, ப்ரிவிலேஜ்டா.
ஏதோ ஒண்ணு போங்க, ஜெயிச்சிட்டீங்க. ஸோ கைஸ், இந்த மாதிரி ஃபன்னான வீடியோலாம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Imman Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. பாய்.